வெற்றி பெறத்துக்கு அதிர்ஷ்டம் வேணாம், வயது வேணாம், பேக்ரவுண்ட் வேணாம். வெற்றி பெறணும் என்ற ஒரு முடிவு மட்டும் போதும். அந்த முடிவை எடுக்கிறவன்தான் முட்டாள்தனத்திலிருந்து புத்திசாலித்தனத்துக்கு மாறுறவன். ஒரு புத்திசாலி செயல்படுவதற்கு முன் சிந்திப்பான். இதுக்கு என்ன முடிவு வரும், இதுல என்ன தவறு அப்படின்னு மூன்று வினாடி யோசிப்பான். அந்த மூன்று வினாடி தான் அவன் வாழ்க்கையை காப்பாத்திடும். இரண்டு, தவறை ஒத்துக்கொள்ளும் திறன். முட்டாள் மனிதன் ஒரு தவறு செய்தாலும் அதை ஒத்துக்க மாட்டான். நான் தான் சரின்னு தன் ஈகோவை காப்பாத்துவான். ஆனா புத்திசாலி தவறை ஒப்புக்கிட்டு கற்றுக்கொள்வான். தவறை ஒப்புக்கொள்வது அவமானம் இல்லை, அது ஒரு மனிதனின் கிரௌத் முதல் படி. கற்றுக்கொள்ளும் மனம். முட்டாள் மனிதன்தான் எல்லாம் தெரிந்தவன்னு நினைப்பான். அவன் மனசு மூடப்பட்ட கதவு மாதிரி. ஆனா புத்திசாலி எவரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள தயாரா இருப்பான். அவன் மனசு திறந்த ஜன்னல் மாதிரி. ஒளி உள்ளே வரும், அறிவு உள்ளே வரும். நான்கு, உணர்ச்சி கட்டுப்பாடு. கோபம் வரும், அது சாதாரணம். ஆனா முட்டாள் மனிதன் அந்த கோபத்தோடவே பேசுவான், அதோடவே முடிவு எடுப்பான். புத்திசாலி கோபத்தை அடக்குவான். ஒரு நிமிஷம் பொறுத்திருப்பான். அந்த ஒரு நிமிஷம் வாழ்க்கையையே காக்கும். ஐந்து, நேரத்தின் மதிப்பு. முட்டாள் மனிதன் நேரம் இருந்தாலும் வீணடிப்பான், தள்ளி போடுவான். பிறகுதான் வாழ்க்கை தள்ளி போயிட்டது என்பதை புரிந்து கொள்வான். புத்திசாலி நேரத்தை நேசிப்பான். நேரம் போனால் வாழ்க்கையே போயிடும் என்று தெரியும். ஆறு, பேசும் விதம். முட்டாள் மனிதன் யோசிக்காமல் பேசுவான். ஒரு வார்த்தையாலேயே மனிதரை இழந்து விடுவான். புத்திசாலி சிந்தனைக்கு பின் பேசுவான். அவன் வார்த்தை காயப்படுத்தாமல் கட்டி எழுப்பும். ஏழாவது, உறவுகளை நடத்துவது. முட்டாள் மனிதன் அன்னெசசரியா பிரச்சனை உருவாக்குவான். சின்ன விஷயத்தை கூட ஈகோக்காக பெரியதாக்குவான். புத்திசாலி உறவை காப்பாற்றுவான். சரியான மனிதர்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறது கடினம் என்று அவன் அறிவான். எட்டு, விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வது. முட்டாள் மனிதன் விமர்சனத்துக்கு கோபப்படுவான். ஒன்பது, இலக்கு அமைத்தல். இலக்கு இல்லாமல் வாழ்க்கை ஓடுற மனிதன் சரியான இடத்துக்கு செல்வதில்லை. புத்திசாலி தெளிவான இலக்குகளை அமைக்கிறான். அதுக்கு தினமும் ஒரு படி நடந்து செல்கிறான். பத்து, தன்னம்பிக்கை.
மிக அதிக நம்பிக்கை ஆபத்து, மிக குறைவு நம்பிக்கை சோம்பல். ஆனா புத்திசாலி அளவான தன்னம்பிக்கையோடு செயல்படுவான். அவன் வாய்ப்புகளை உருவாக்குவான். பதினொன்று. பணத்தை நடத்தும் விதம். முட்டாள் மனிதன் சம்பாதிப்பதைக் காட்டிலும் அதிகம் செலவு செய்வான். நாளை குறித்து யோசிக்க மாட்டான். புத்திசாலி செலவுகளை கட்டுப்படுத்துவான். சிறியதாக இருந்தாலும் சேமிப்பான். பணத்தை பணமாக வேலை செய்ய விடுவான். பன்னிரண்டு. சிந்தனையின் பரிமாணம். முட்டாள் மனிதன் பழைய சிந்தனையில் சிக்கி கிடப்பான். நான் இப்படித்தான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். புத்திசாலி வளர்ச்சி தேடுவான். புதிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வான். புதிய பாதைகளில் நடக்க தயக்கமில்லாமல் இருப்பான். நீ எப்படி பிறந்தாய் என்பதல்ல முக்கியம், நீ எப்படி பழகுறாய் என்பதே முக்கியம். ஒரே ஒரு முடிவு, ஒரே ஒரு பழக்கம், ஒரே ஒரு மாற்றம். இது போதும் வாழ்க்கையை மாற்ற. முட்டாள் பழக்கத்தை விடு, புத்திசாலி பழக்கத்தை பிடி. வெற்றி உன்னை தேடி வரும்.